அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இன்றைய நாள் இந்த ஸ்பெஷல் வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷலான drink recipe தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நோன்பு காலங்கள்லையோ அப்படி இல்லைன்னு சொன்னால் வெயில் காலங்கள்லையோ நம்ம வந்து சோர்வாக இருக்கும்போது நம்மளை எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கிறதுக்கான ஒரு drink தான். ஸோ ரொம்ப ஈஸியாக அதை ரெடி பண்ணலாம். வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதை எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே இன்றைய தினத்துக்கான கேள்வி, கேள்வி இலக்கம் 8. ஹூத் நபியை ஏற்றுக்கொள்ளாத கூட்டத்தினர் எதனை கொண்டு அழிக்கப்பட்டார்கள்? ஹூத் நபியை ஏற்றுக்கொள்ளாத கூட்டத்தினர் எதனை கொண்டு அழிக்கப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ கற்கள், ஆப்ஷன் பி நீர், ஆப்ஷன் சி நெருப்பு, ஆப்ஷன் டி காற்று. இந்த கேள்விக்கான சரியான விடையை 0772326461 இலக்கத்துக்கு நீங்கள் 24 மணித்தியாலத்துக்குள் வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
இப்போ இந்த ட்ரிங்க்கில் சேர்க்கறதுக்காக ஒரு சில இன்க்ரீடியன்ஸை நான் வந்து சோக் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து முதலாவது எடுத்திருக்கிறது டேட்ஸ் தான். டேட்ஸ் வந்து இப்போ எல்லாரோட வீட்லேயுமே அவைலபிளாக இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற டேட்ஸ் வந்து நல்ல பெரிய டேட்ஸ், அதனால் 3 எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து சின்னதாக இருக்கிற டேட்ஸ் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு 6-7 வரைக்கும் எடுத்துக்கோங்க. டேட்ஸ் வந்து அதிகமாக சேர்க்கும் போது நல்லா இருக்கும். அண்ட் இதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பவுலில் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட நம்ம வந்து கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4லேருந்து 5 வரைக்கும் கேஷ்யூ நட்ஸ் எடுத்திருக்கிறேன். அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி சேர்த்திருக்கிறேன். அண்ட் இதை மாதிரி கொஞ்சமாக பாதாம், கொஞ்சமாக பிஸ்தா இதெல்லாம் தான் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து இருக்கிற நட்ஸ் எதுவோ அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சோக் பண்ணி எடுக்கிறதுக்காக நான் வந்து அரை கப் அளவுக்கு பால் சேர்த்திருக்கிறேன். இந்த பாலில் வந்து ஒரு அரை மணித்தியாலும் சரி சோக்காகி வரட்டும். நீங்கள் வந்து கொஞ்சம் குயிக்காக பண்ண போறீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் சோக் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இந்த drink நம்ம ரெடி பண்ணுறதுக்கு பால் தேவைப்படும். நீங்கள் கடைகளில் வாங்குகிற ஃப்ரெஷ் மில்காக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பசும்பால் கறந்து எடுத்தாலும் சரி, அப்படி இல்லைண்டா ஒரு கப் அளவு மில்க் பவுடரை 4 கப் அளவு தண்ணியில் கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஸோ மொத்தமாக 1 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த 1 லிட்டர் அளவு பாலில் இருந்து தான் நான் வந்து இந்த நட்ஸ் எல்லாம் சோக் பண்ணுறதுக்காக அரை கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். அண்ட் அகெயின் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு அரை கப் அளவு பால் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடரை மிக்ஸ் பண்ணி ஒரு மிக்ஸாக எடுத்து வச்சுக்கொள்கிறேன். இந்த எனர்ஜி ட்ரிங்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தனி அந்த மிக்ஸை பாலில் மட்டும் சேர்த்துடலாம். ஆனால் இதை மாதிரி கஸ்டர்ட் வந்து நீங்கள் மிக்ஸாக சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கஸ்டர்ட் பவுடரை ஸ்கிப் பண்ணிவிட்டு 4லேருந்து 5 ஏலக்காய் வரைக்கும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நான் வந்து சோக் பண்ணி வச்சுருந்த அந்த நட்ஸ் எல்லாமே இப்போ நல்லா சோக் ஆகிட்டு இனி இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் இடைக்கடை நட்ஸ் கடிப்படுற மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு லேசான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நல்லா திக்னஸாக உங்களுக்கு நல்ல மில்க் ஷேக் மாதிரி இந்த ஷேக் வந்து வேணும் அப்படின்னு சொன்னால் நல்ல நல்ல ஃபைனாக வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு விரும்பின மாதிரி இதை வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இன்றைக்கி நான் எடுத்திருந்த இந்த பால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து 1 கப் அளவு மில்க் பவுடரை 4 கப் அளவு தண்ணியில் கரைச்சிட்டு எடுத்தது தான். ஸோ பால் வந்து மில்க் பவுடரில் கரைச்சி எடுத்ததுனால லேசாக நம்ம சூடு பண்ணாலே போதும், அதிகமாக அதை வந்து கொதிக்க வைக்கணும் அப்படின்றது இல்லை. ஸோ லேசாக ஹீட் ஆனதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த நட்ஸை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளலாம். இந்த டேட்ஸ் அண்ட் நட்ஸை வந்து நான் அதிகமாக பேஸ்ட் பண்ணி எடுக்கலை, லேசாக அதில் வந்து கடிப்படக்கூடிய மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக இருக்குது. ஸோ இதை மாதிரி நம்ம பாலில் சேர்த்துட்டு லேசாக நம்ம அதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் நட்ஸ் எல்லாமே நல்லா குக்காகி வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதை குடிக்கக்குள்ளே நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் அந்த லேசாக கடிப்படுற மாதிரி அதில் வந்து நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அது நல்லா இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா ஃபைனாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி அடுத்ததாக நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்கொள்ளலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை கப்பை விட கொஞ்சம் அதிகமாக சீனி சேர்த்துருக்கிறேன். இப்போ சீனியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் சேர்த்துருக்கிற சீனியோட அளவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து சேர்த்துருந்த டேட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல இனிப்பு இருக்கும். ஸோ நீங்கள் சேர்க்குற டேட்ஸை பொறுத்து சேர்க்கக்கூடிய அந்த சீனியோட அளவை கூட்டி குறைச்சி கொள்ளலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் ஃபைனலாக நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த கஸ்டர்ட் மிக்ஸை சேர்த்துக்கொள்ளலாம். கஸ்டர்ட் மிக்ஸை நீங்கள் சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் இருக்கணும், அதே நேரம் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த கஸ்டர்ட் மிக்ஸை நீங்கள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கங்கே அந்த புடிங் மாதிரி ஃபோம் ஆயிரும். ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. லேசான திக்னஸ் வந்ததும் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் சேர்க்குறதுக்காக கொஞ்சமாக சப்ஜா சீட்ஸை ஊற வச்சு எடுத்துக்கொள்கிறேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவு தண்ணியில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுக்கொள்கிறேன். இந்த ட்ரிங்கை வந்து நீங்கள் சூடாக சர்வ் பண்ண போகிறீங்கன்னா அப்படியே சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம இஃப்தார் டைமுக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக இதை மாதிரி சப்ஜா சீட்ஸை சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ அது கூலாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த மாதிரி ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பொட்டிலில் நீங்கள் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னாலும் சரிதான். நான் வந்து இஃப்தார் டைமுக்கு தான் சர்வ் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்துக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்ல திக்னஸாக இருக்கும். நம்ம வந்து அந்த பேஸ்டெல்லாம் சேர்த்துருக்கிறோம், அதை மாதிரி கஸ்டர்ட் மிக்ஸும் சேர்த்தனால நல்ல க்ரீமியாக அதே நேரம் நல்ல திக்னஸோட ஒரு மில்க் ஷேக் மாதிரி இது இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ரெடி பண்ணிவிட்டு இடைக்கிடை கடிப்படுற மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட நான் வந்து நட்ஸை மேலால் இது மாதிரி தூவி விடுறேன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 பிஸ்தாஷியோவும் ஒரு கேஷ்யூ நட்டும் மட்டும்தான் எடுத்திருந்தேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணதுனால இதை மாதிரி நிறையவா எனக்கு கிடச்சிருந்துச்சு. ஸோ இதை மேலால் வந்து தூவிக்கொள்கிறேன். நோன்பு காலங்கள்லையும் சரி வெயில் காலங்கள்லையும் சரி வீட்டில் இருக்கவங்க அதிகமாக சோர்வாக இருக்கும்போது இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சின்ன பிள்ளைகள் கூட விரும்பி குடிப்பாங்க. இந்த நோன்பு காலத்தில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான drink ரெசிபியாக தான் இது இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதை மாதிரி இன்னும் நிறைய யூனிக்கான யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் நம்மளோட சேனலில் வர இருக்கு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு யூனிக்கான ரெசிபியில் உங்கள் எல்லாரையுமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.